வணக்கம், நான் உங்கள் thangam Tailor. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம வந்து ஆம்கூல் ரவுண்டில் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து சந்தேகம் வந்து கேட்டிருக்கீங்க, எப்படி வந்து நம்ம எடுக்கிறது, அதை எப்படி மார்க் பண்ணுறது அப்படின்ட்டு. ஏற்கனவே நான் வந்து இதுக்கு 1-2 வீடியோஸ் வந்து கொடுத்துருக்கேன். அது வந்து கிட்டத்தட்ட ஒரு 6 மாதம் ஒரு வருஷம் அந்த மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால கூட புதுசாக பார்க்குறவங்களுக்கு கொஞ்சம் தெரியாமல் இருக்கலாம். அதை நான் எப்படி வந்து ப்ளவுஸில் வந்து அளந்து மார்க் பண்ணி கட் பண்ணுவேன் அப்படிங்கிறத அளந்தே உங்களுக்கு காமிக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ஆம்கூல் ரவுண்டு கரெக்டாக செட் ஆகாததுக்கு காரணம் ஒரு சில காரணங்கள் வந்து இருக்குது. ஒரே ஒரு காரணம் தான் அப்படின்ட்டு நம்ம சொல்ல முடியாது. அதையே நான் வந்து கடைசியில் சொல்லியிருக்கேன். கழுத்து பிரச்சனையும் எப்படி நம்ம சரி பண்ணுறது அப்படிங்கிறதையும் தெளிவாக இந்த வீடியோவில் கொடுத்துருப்பேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் அப்படியே உங்களுக்கு கட் பண்ணி காமிக்கிறத கொடுத்துருக்கேன். எங்கேயுமே வந்து ஸ்பீடு பண்ணவே இல்லை. அதனால் நீங்கள் வந்து இதை பொறுமையாக பாருங்கள். எப்போவுமே நம்ம வந்து ஒரு கட்டிங் வந்து சரியாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா பொறுமை தான் ரொம்ப அவசியம். கொஞ்சம் பொறுமையாக நம்ம வந்து கற்றுக்கிட்டோம் அப்படின்னாலே நிறைய விஷயத்தை வந்து தெரிஞ்சுக்கிடலாம். இப்போ நான் வந்து இந்த ப்ளவுஸ் வந்து சும்மா தான் உங்களுக்கு வரைஞ்சி காமிக்கிறேன், ஒரு அளவு ப்ளவுஸ் வச்சு. இப்போ இந்த மார்க் பண்ணியிருக்கேன் ப்ளவுஸோட உயரம். நம்ம உயரத்தை எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா 2 இன்ச்சு வந்து தையலுக்கு விடுவோம்ல, அந்த இடத்த வந்து கரெக்டாக அந்த இடத்துல மார்க் பண்ணியிருக்கேன். இந்த ப்ளவுஸோட உயரம் பார்த்திங்கன்னா 15.5 இன்ச்சு. நான் 2 இன்ச்சு சேர்த்து 17.5 இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ அந்த மடிப்பு பகுதியில் நெக்கோட அகலம் 2.75 இன்ச்சு வந்து மார்க் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறமா ஷோல்டர் பார்த்திங்கன்னா ரெடி அளவு 2.75, அது கூடால 3/4 இன்ச்சு சேர்த்து 3.5 இன்ச்சு வந்து நான் மார்க் பண்ணியிருக்கேன். கழுத்துக்குள்ளே பிடிச்சி தைக்கிறதுக்கு ஒரு 1/4 இன்ச்சும், கை வந்து ஜாயின் பண்ணுற இடத்துல 1/2 இன்ச்சு, ஆக மொத்தம் 3/4 இன்ச்சு வந்து எக்ஸ்ட்ரா சேர்த்துருக்கேன். இப்போ இங்கே மேலே நம்ம அளந்தோம் இல்லையா, அந்த அளவை தான் இந்த இடத்துலையும் வைக்கணும். இப்போ நம்ம கழுத்தோட அகலம் ஷோல்டர் எல்லாமே சேர்த்து 6.25 இன்ச்சு இருக்குது. அதே 6.25 இன்ச்சு கீழே வரைக்கும் இருக்குதா அப்படின்ட்டு செக் பண்ணிவிட்டு சும்மா நீளமாக ஒரு கோடு மட்டும் போட்டு விட்டுருக்கேன். இப்போ இனிமேல் தான் நம்ம வந்து அந்த ஆம்கூல் ரவுண்டை வந்து ஆம்கூல் உயரத்தையும் ஆம்கூல் ரவுண்டையும் வந்து அளந்து மார்க் பண்ண போகிறோம். அதுக்காக நான் வந்து அளவு ப்ளவுஸ் வந்து எடுத்திருக்கேன். ஏன்னா அளவு ப்ளவுஸை வச்சு நம்ம காமிச்சோம் அப்படின்னா எப்படி அளக்கணும் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லா தெளிவாகவே தெரியும். இப்போ உள்பக்கம் வெளிப்பக்கம் எந்த பக்கம் அளந்தாலும் பிரச்சனை இல்லை. நமக்கு ஆம்கூல் ரவுண்டு வந்து அந்த தையல் இருக்கு இல்லையா, அந்த இடத்துல வந்து அளக்க போகிறோம். நான் வந்து இந்த ஷோல்டர்லேருந்து இந்த மாதிரி வந்து உயரத்தை அளந்துக்கிட போகிறேன். முதல்ல நம்ம கரெக்டாக ஷோல்டரில் இருந்து டேப்பை வந்து பிடிச்சிடணும். கிளாத்தை எந்த இடத்துலையுமே சுருங்க விடக்கூடாது. கிளாத்து வந்து சுருக்கமாக தெரிகிற மாதிரி இருந்தால் நல்லா கொஞ்சம் இழுத்து நம்ம வந்து அப்படி அழுத்தமாக கொடுத்து இழுத்துக்கிட்டோம் அப்படின்னா நீட்டாக அது சுருக்கம் இல்லாமல் வந்துடும். இப்போ டேப்பை வந்து கரெக்டாக கீழே அப்படியே வச்சுட்டு அந்த ஆம்கூல் ரவுண்டு வந்து எந்த இடத்துல முடிவு பாருங்கள், தையல் போட்டிருக்கோம் பாருங்கள், அந்த இடம் வரைக்கும் நம்ம டேப்பை இப்படி மடித்து வச்சு பார்த்தோம் அப்படின்னாலே போதும். ஒருவேளை உங்களுக்கு இந்த மாதிரி பார்க்குறதுக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னா ஒரு ஸ்கேல் கூட வச்சுட்டு அந்த இடத்துல கொஞ்சம் டேப்பை ஒரு பக்கம் வச்சுட்டு ஸ்கேலை ஒரு பக்கம் நீளமாக வச்சிங்க அப்படின்னா கரெக்டான அளவு கிடச்சிரும். இப்போது மடிஞ்சிருக்க இடம் வந்து 6 இன்ச்சுக்கு இருக்குது. அப்போ இதோட உயரம் வந்து 6 இன்ச்சு. அடுத்தது ஆம்கூல் ரவுண்டு வந்து நம்ம அளக்கணும். ஆம்கூல் ரவுண்டும் அந்த தையல் போட்டிருக்கோம் பாருங்க, அந்த இடத்துல இந்த மாதிரி டேப் வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம அந்த வளைவு வரக்கூடிய இடத்துல கொண்டுட்டு வரணும். எப்போவுமே துணியை சுருங்க விடாதீங்க. துணி வந்து சுருங்கினதோட நம்ம அளக்கிற அளவுகளில் வந்து வித்தியாசம் வந்துடும். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக டேப் வச்சுட்டு பார்க்கும்போது இந்த இடத்துல வந்து கரெக்டாக ஒரு 10 இன்ச்சுக்கு ஒரு புள்ளி வந்து கம்மியாக இருக்குது. ஒரு 9.75 இருந்து ஒரு கொஞ்சம் அதிகம், 10லேருந்து கொஞ்சம் கம்மி. அப்போ வந்து ஒரே ஒரு புள்ளி வித்தியாசம்தான் இருந்தாலும் நம்ம வந்து அதை ரொம்ப பெருசு பண்ண வேண்டியதில்லை. இப்போ நம்ம வந்து அளந்திருக்க அளவுகளை துணியில் வந்து மார்க் பண்ணணும். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து இதில் ஒரு சின்ன சந்தேகம், நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து இதையும் கேட்குறீங்க, இந்த ஆம்கோல் வரையும் போது இதில் தையலுக்கு விட வேண்டாமா அப்படின்ட்டு கேட்குறீங்க. கண்டிப்பாக தையலுக்கு விடவே வேண்டாம். நம்ம 6 இன்ச்சு எடுத்துருக்கோன்னு வைங்க, மேலே அரை இன்ச்சு பிடிச்சி தைக்கும்போது இதில் வந்து ஒரு அரை இன்ச்சு குறையும். அதுக்கப்புறமா அந்த கீழே அந்த கை ஜாயின் பண்ணி வரக்கூடிய இடம் இருக்குல்லையா, அந்த இடத்துல வந்து நான் மார்க் பண்ணி காமிச்சிருக்கேன், அந்த இடத்துல அரை இன்ச்சு பிடிச்சி தைப்போம். அதுக்கப்புறம் நம்ம வந்து அளந்து பார்க்கும்போது நம்ம எப்போ வந்து முதல்ல அளவு எந்த அளவு வரைஞ்சோமோ அதே அளவு தான் கடைசியில் இருக்கும். அதனால ஆம்கோல் உயரத்தில் வந்து நம்ம எக்ஸ்ட்ரா விட வேண்டிய அவசியமே கிடையாது. இதை வந்து நீங்கள் அளக்கும் போதே உங்களுக்கு அதை கவனித்து பார்த்தீங்கன்னாவே புரிஞ்சிடும். இந்த மாதிரி தான் நம்ம வந்து இந்த இடத்துலலாம் தையலுக்கு விட்டுருக்கோம் அப்படின்னு தெரிஞ்சாலே போதும். இப்போ வந்து நம்ம மார்பு சுற்றளவை எப்படி அளக்கிறது அப்படிங்கிறதையும் பார்ப்போம். இப்போ வந்து ஊக்குப்பட்டி வீப்பட்டி எந்த இடமா இருந்தாலும் பரவாயில்ல, அந்த தையல் எந்த இடத்துலேருந்து வந்திருக்கு அப்படிங்கிறத கவனிச்சுட்டு அதுக்கப்புறமா வெளியில் அந்த உடம்பை பிடிச்சி தையல் போட்டிருப்பாங்களே அந்த தையல் வரைக்கும் அளங்க. அந்த உங்களுக்கு வந்து எந்த அளவு துணி வச்சுருக்கீங்களோ அதில் கரெக்டாக அந்த அளவு வந்து பிடிச்சி லேசாக டைட் கொடுத்து இழுத்து அளந்தீங்க அப்படின்னா சரியான அளவு வந்து வந்துடும். அப்போ அதில் இருக்க அளவை விட ஒரு 3/4 இன்ச்சு அதிகமாக வைக்கலாம். ஏன்னா முன்பகுதியில் வந்து ஒரு 1/4 இன்ச்சுக்கு அந்த பிடிக்கிறது பட்டி தைக்கிறது எல்லாம் தைப்போம், அதனால் அதில் ஒரு 1/4 இன்ச்சு போயிடும். அதுக்கப்புறம் இந்த ஆம்கோல் ரவுண்டு வரக்கூடிய இடத்துல டாட் வந்து பிடிப்போம், அதில் வந்து ஒரு அரை இன்ச்சியை பிடிச்சி தைக்கிற மாதிரி ஆயிரும். அதனால ஒரு 3/4 இன்ச்சு எக்ஸ்ட்ரா வைக்கலாம். எப்போவுமே நம்ம வந்து 1/4 இன்ச்சோ அரை இன்ச்சோ எக்ஸ்ட்ரா வச்சு அளக்கிறதுல பிரச்சனையே கிடையாது. அதனால் ஒரு 3/4 இன்ச்சு அதிகமாக வச்சுட்டு அதுக்கு வெளியில் வந்து ஒரு 1.5 இன்ச்சு உடம்பு வந்து நம்ம எக்ஸ்ட்ரா தையல் போடுறதுக்காக விடுவோம் இல்லையா, அந்த அளவு இந்த மாதிரி மார்க் பண்ணிவிடுவோம். இப்போது இந்த ஆம்கோல் ரவுண்டு இருக்கு இல்லையா, 6 இன்ச்சில் மார்க் பண்ணி நம்ம வந்து அந்த பாக்ஸ் மாதிரி வரைஞ்சி விட்டுருக்கோம். அதிலிருந்து ஒரு 1.5 இன்ச்சுக்கு அந்த கார்னர் வரக்கூடிய இடத்துல இந்த மாதிரி டேப் வச்சு மார்க் பண்ணிவிட்டு இதே வந்து ஆம்கோல் ரவுண்டை வந்து அப்படியே வரைஞ்சிடலாம்.
இதில் நம்ம 6 இன்ச்சு எடுத்திருந்தோம் பாருங்க. அந்த 6 இன்ச்சை சென்டரில் இந்த இடத்துல வந்து மார்க் பண்ணணும். மார்க் பண்ணிவிட்டு அந்த சென்டர்லேயே இந்த வளைவு வந்து முடிகிற மாதிரி பார்த்துக்கிடணும். அதுக்கு மேலே வரைக்கும் வளைவு போக வேண்டாம், ரொம்ப கீழேயும் முடிக்க வேண்டாம். இப்போ இந்த மாதிரி நம்ம வந்து வரைஞ்சிட்டோம் அப்படின்னாலே ரொம்ப வந்து சரியாக வந்துடும். அதுக்கப்புறமா நம்ம இதை வந்து அளந்து பார்க்கணும். இப்போ மேலே வந்து ஒரு அரை இன்ச்சு பிடிச்சி தைப்போம் இல்லையா, அதுக்குள்ள ஒரு மார்க் பண்ணியிருக்கேன். அதுக்கு கீழே தான் நம்ம வந்து டேப் வச்சு அளக்க போகிறோம். அதுக்கப்புறமா நம்ம இப்போ வந்து ஆம்கோல் ரவுண்டு வரைஞ்சிருக்கோம் பாருங்க, அது வந்து கட் பண்ணுற அளவு தான். பிடிச்சி தைக்கும் போது அரை இன்ச்சுக்கு உள்ளே தான் தையல் வரும். அப்போ அந்த அரை இன்ச்சு அளவுலேருந்து நம்ம அளந்து பார்க்கலாம். இந்த மாதிரி நம்ம வந்து டேப் வச்சு அளந்து பார்க்கும்போது இந்த இடத்துல வந்து சரியாக ஒரு 10 இன்ச்சு வந்து வந்திருக்கு. இந்த 10 இன்ச்சு வந்து கரெக்டாக இருக்கும். நம்ம இதுக்கு மேலே எக்ஸ்ட்ரா விடணுமா அப்படிங்கிறது எந்த அளவுமே தேவையில்லை. நம்ம வந்து ஆம்கோல் ரவுண்டு கட் பண்ணதுக்கப்புறமா பிடிச்சி தைக்கும்போது அந்த இடங்களில் வந்து கொஞ்சம் லூஸ் கொடுக்கும். அப்போ நமக்கு இந்த இடத்துல கரெக்டாக வந்து செட் ஆகிரும். இப்போ நம்ம வந்து அந்த ஒரு 1.5 இன்ச்சுக்கு வளைவாக வரைஞ்சிருந்தோம் இல்லையா ஆம்கோல் ரவுண்டு, அதுக்கு கீழே வந்து ஒரு அரை இன்ச்சுக்கு நம்ம முன்பகுதிக்காக அந்த கைக்குழி வந்து வரைஞ்சி விடுவோம். அதையுமே மார்க் பண்ணிவிட்டு ஒரு டைம் வேணால் அளந்து பார்த்துடலாம். கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் வந்து அந்த அளவுகள் வந்து முடியும். நம்ம மார்பு சுற்றளவை அளந்து எந்த இடத்துல மார்க் பண்ணுறோம் அப்படிங்கிறதையும் கவனிக்கணும். அதுக்கப்புறமா ஆம்கோல் ரவுண்டையும் நம்ம வந்து ஒருக்கா அளந்துட்டு அதையும் நம்ம இந்த மாதிரி கவனித்து மார்க் பண்ணி பார்த்துட்டோம் அப்படின்னா ஆம்கோல் ரவுண்டு கரெக்டாக வந்து கிடச்சிரும். ஒருவேளை உங்களுக்கு மேலே கீழே வருது அப்படின்னா அதையே நம்ம எப்படி அட்ஜஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிறதையும் நான் வந்து சொல்லி கொடுக்குறேன். நம்ம வந்து இந்த அளவு ப்ளவுஸில் அளந்ததை அப்படியே மார்க் பண்ணியிருந்தேன், சரியாக வந்துச்சு. இப்போ ஒருவேளை உங்களுக்கு வந்து அளவுகளில் முன்ன பின்ன வருது அப்படின்னா ஒரு முறைக்கு இன்னொரு முறை வந்து அளந்து செக் பண்ணிக்கிடுங்க. இப்போ நம்ம வந்து ஆம்கோல் ரவுண்டு 10 இன்ச்சு வந்து மார்க் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு வந்து ஒரு 9.5 இன்ச்சு 9 இன்ச்சு வருது அப்படின்னா நீங்கள் வந்து இதை எப்படி மார்க் பண்ணணும் அப்படின்னா, இப்போ நம்ம 6 இன்ச்சுக்கு ஆம்கோல் உயரம் வந்து வரைஞ்சி அதில் வந்து பாக்ஸ் போட்டோம் பாருங்க. அந்த இடத்துல இருந்து ஒரு 1/4 இன்ச்சு இல்லைன்னா அரை இன்ச்சு கம்மி பண்ணி மேலே வந்து மார்க் பண்ணணும். இப்போ நம்ம வந்து அந்த 6 இன்ச்சுக்கு போட்டிருக்க இடத்துல மேலே வந்து மார்க் பண்ணிவிட்டு மறுபடியும் அளந்து பார்க்கணும். அதே மாதிரி நான் வந்து கொஞ்சம் மார்க் பண்ணி காமிச்சோம்னா கொச கொசன்னு இருக்கும். அதுக்கு மேலே உங்களுக்கு வச்சு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ அந்த ஷோல்டர்லேருந்து அரை இன்ச்சு கீழே எடுக்கலாம். கீழே அப்படியே வந்து டேப் வச்சுட்டு நம்ம இப்படி பிடிச்சி பார்க்கும்போது இது எங்கே வரணும் அப்படின்னா ஒரு அரை இன்ச்சுக்கு மேலே வந்தது அப்படின்னா அந்த ஆம்கோல் ரவுண்டு வந்து நமக்கு குறவாக இருக்கும்போது இந்த பாக்ஸை வந்து கொஞ்சம் மேலே ஏற்றி போட்டு அதுக்கப்புறமா ஆம்கோல் ரவுண்டை வந்து செக் பண்ணலாம். ஒருவேளை அதிகமாக வருது, இப்போ 10 இன்ச்சு வந்திருக்க இடத்துல 10.5 வருது, 10.75 வருது அப்படின்னா இந்த 6 இன்ச்சு பாக்ஸ் உயரம் போட்டோம் இல்லையா, அதில் இருந்து ஒரு அரை இன்ச்சு 3/4 இன்ச்சு கீழே இறக்கி பாக்ஸை வந்து வரைஞ்சிட்டு மறுபடியும் நம்ம மார்பு சுற்றளவை கணக்கு பண்ணி அந்த இடத்துல இந்த ரவுண்டை வந்து நம்ம இறக்கி வந்து வரையணும். வரைஞ்சிட்டு அதுக்கப்புறமா ஒரு முறை வந்து செக் பண்ணிடலாம். இதே மாதிரி தான் நம்ம வந்து ஒவ்வொரு ப்ளவுஸுக்கும் ஆம்கோல் ரவுண்டு கரெக்டாக அந்த மார்பு சுற்றளவில் வந்து முடியுதா அப்படிங்கிறத செக் பண்ணணும். இப்போ வந்து ஆம்கோல் வந்து கரெக்டாக நம்ம உடம்புல உட்காரையில் அப்படின்னா என்ன ஆகும்னா, டைட்டாக பிடிக்குது, அந்த கையோட ரவுண்டுக்கு ஏற்ற மாதிரி இந்த கிளாத் வந்து நம்ம உடம்புல செட் ஆகலை அப்படின்னா இந்த கை வந்து நம்ம ஷோல்டர்லேருந்து விலகி விலகி கீழே இறங்கி வரும். ஏன்னா அது கரெக்டான பாயிண்டில் வந்து உட்காரையில் அப்போ வந்து கீழே இழுத்து பிடிச்சிட்ருக்கோம். கை வந்து அந்த ஆம்கோல் டைட்டாகி கீழே இழுக்கும். அப்போ வந்து கழுத்து இறங்குற மாதிரி இருக்கும். நம்ம கழுத்து நார்மலாக கொஞ்சம் ஃப்ரீயாகவே போட்டிருப்போம், ரொம்ப டைட்டாகவும் இல்லாமல் நார்மலாக போட்டிருப்போம்னு வைங்க. அப்போ இந்த ஆம்கோல் ரவுண்டு வந்து அழுத்தம் முடிச்சிட்டு மேலே செட் ஆகலை, அப்போ கீழே வந்து இழுத்து இழுத்து கழுத்து ஒரு மாதிரி விரிஞ்சிட்டு கழுத்து லூஸ் ஆகுற மாதிரி இருக்கும். இது ஒரு காரணம். அதுக்கப்புறமா இந்த முன்கழுத்து இருக்குது பாருங்கள், அதோட உயரம் வந்து அதிகமாக இருந்து அகலம் அதிகமாக இருந்து அப்படின்னாலும் கழுத்து வந்து கரெக்டாக அந்த இடத்துல வந்து நிற்காம இறங்கி இறங்கி அப்படியே வந்து ஷோல்டர் வந்து தூக்கிட்டு கீழே வலிஞ்சு வர்ற மாதிரி இருக்கும். அதை நம்ம எப்படி அட்ஜஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிறதையும் காமிக்கிறேன். இப்போ நமக்கு ஒரு அளவு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க, அது வந்து எனக்கு கரெக்டாக இருக்குது, இதில் எந்த மாற்றமே இல்லை. ஆனால் நீங்கள் தச்சிருக்கிறது சரியாக வரையில, லூஸாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னா அந்த அளவு ப்ளவுஸில் இருக்க ஆம்கோல் ரவுண்டை வந்து கரெக்டாக செக் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா கழுத்து இருக்கு இல்லையா, முன் கழுத்து, அதையும் வந்து செக் பண்ணணும். பின் கழுத்தோட இறக்கம் கூட அந்தளவுக்கு ஒன்றும் ரொம்ப வித்தியாசம் வராது. முன்கழுத்து தான் இந்த கழுத்து இறங்குற பிரச்சனைக்கெல்லாம் கொஞ்சம் பிரச்சனை கொடுக்கும். அதனால நம்ம வந்து இந்த முன்கழுத்து நம்ம எப்படி வந்து கட் பண்ணும்போது வரைவோமோ அதே மாதிரி வரைஞ்சிட்டு ரவுண்டெல்லாம் போட்டுட்டு மறுபடியும் நம்ம வந்து இந்த மாதிரி அந்த ப்ளவுஸை எடுத்து வச்சுட்டு செக் பண்ணணும். நம்ம அந்த ரவுண்டு வரைஞ்சிருக்கோம் பாருங்கள், ஷோல்டரில் கரெக்டாக அரைஞ்சு தையலுக்கு அந்த இடத்த விட்டுட்டு அந்த இடத்துலேருந்து நம்ம தைச்ச ப்ளவுஸ் இருக்கு இல்லையா, அதை எடுத்து வச்சு இப்படி பார்க்கணும். பார்க்கும்போது நம்ம அந்த கழுத்து ரவுண்டு வரைஞ்சிருக்கோம் இல்லையா, அதில் இருந்து ஒரு 1/4 இன்ச்சுக்கு வெளியில் கேப் விட்டு அந்த நெக்கோட வளைவு வந்து வந்திருக்கணும். அதுக்கப்புறமா அந்த கீழே முடிகிற இடத்துலையும் 1/4 இன்ச்சுக்கு கீழே தான் இருக்கணும். நம்ம வரைஞ்சிருக்கிறத விட கீழே இருக்கணும். ஏன்னா நம்ம கட் பண்ணிவிட்டு தைக்கும்போது அந்த ரவுண்டு வந்து கொஞ்சம் கீழேயும் இறங்கி வரும், அகலமாகவும் வரும். இந்த மாதிரி வச்சு பார்க்கணும். அப்போ இந்த வீப்பட்டி ஊக்குப்பட்டிலாம் வச்சு பார்க்கும்போது இந்த ஊக்குப்பட்டி மட்டும் வச்சு பாருங்கள், அதுதான் கரெக்டாக இருக்கும். இந்த ஊக்குப்பட்டி வச்சு பார்க்கும்போது இந்த இடத்துலையும் ஒரு 1/4 இன்ச்சுக்கு கிளாத் வந்து அதிகமாக வரணும் இந்த மடிப்பு பகுதியில். எதனால் அப்படின்னா நம்ம வந்து இந்த இடத்துல ஒரு 1/4 இன்ச்சு பிடிச்சி தைப்போம் இல்லையா, பிடிச்சி தைக்கும்போது அது தைச்சதுக்கப்புறமா தான் அந்த இடம் வந்து கம்மியாகும். அதனால இதுலேயும் வந்து ஒரு 1/4 இன்ச்சு அந்த மடிப்பு பகுதி வரக்கூடிய இடத்துல வந்து அதிகமாக இருக்கணும் கிளாத்து. ரவுண்டுலேயும் நம்ம நெக்கை வச்சு பார்க்கும்போது 1/4 இன்ச்சுக்கு அந்த மார்க் பண்ணியிருக்கிறதுக்கு வெளிப்பக்கம் அதிகமாக இருக்கணும். சோல்டர் மேலே அரை இன்ச்சு பிடிச்சி தைப்போம் இல்லையா, அதையும் கவனிச்சுக்கோங்க. எந்த அளவுக்கு பிடிச்சி தைக்கிறீங்க, அப்போ எந்த அளவுக்கு வச்சு பார்க்கணும் அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். இப்போது இந்த நம்ம வந்து சென்டரில் போட்டிருந்த வளைவு வந்து சரியான அளவு. ஒருவேளை உங்களுக்கு கழுத்து லூஸாக இருக்குது அப்படின்னா மேலே வந்து ஒரு 1/4 இன்ச்சுக்கு அந்த ரவுண்டை வந்து ஏற்றி வரைஞ்சிக்கோங்க. இல்லை எனக்கு இன்னுமே கொஞ்சம் இறக்கம் அதிகமாக வேணும் அப்படின்னா நம்ம முதல்ல போட்டிருந்த ரவுண்டுலேருந்து ஒரு 1/4 இன்ச்சு இறக்கத்தை வந்து அதிகப்படுத்திக்கோங்க. இப்போ நம்ம அந்த ப்ளவுஸில் எப்படி பிடிச்சி பார்க்குறது, கழுத்து லூஸாக இருக்கா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதையும் நான் வந்து உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். இப்போ அந்த ப்ளவுஸ் வந்து அவங்க போட்டு காமிக்க சொல்லுங்கள். எந்த ப்ளவுஸ் மிஸ்டேக் இருக்குது அப்படிங்கிறாங்களோ அந்த ப்ளவுஸை வந்து கரெக்டாக போட்டு காமிக்க சொல்லி அந்த ஊக்கெல்லாம் அந்த மாதிரி கரெக்டாக மாட்டினதுக்கு அப்புறமா அவங்க வந்து உடம்புல போட்டிருக்கும்போது ஆம்குள்ளே எங்கேயாவது டைட்டாக அழுத்தமாக பிடிக்குதா, அந்த ஆம்கூல் ரவுண்டு நான் சொன்னேன் இல்லையா காரணம், அது வந்து டைட்டாக இருந்தது கரெக்டாக நம்ம ஷோல்டர் பாயிண்டில் உட்காரலை அப்படின்னா இழுத்து கீழே மாற இழுக்கும். அப்போது அந்த ஷோல்டர் வந்து நம்ம நெக்கில் விட்டு விலகி நிற்கும், அழுத்தம் மேலே வராத அளவுக்கு ஒரு மாதிரி விரிஞ்சிட்டு நிற்கும். அதையும் நீங்கள் கவனிச்சுக்கணும். இந்த கழுத்தில் வந்து உயரம் அதிகமாக இருந்தால் அதுவும் லூஸ் கொடுக்கும். அப்போ நமக்கு வந்து இந்த ஷோல்டர் பகுதியில் வந்து தூக்கிக்கிட்டு ஒரு மாதிரி லூஸாக நிற்கும், இறங்கி இறங்கி வர்ற மாதிரி. இந்த நெக்கை வந்து இப்படி பிடிச்சி பார்க்கணும். நம்ம ரெண்டு விரலால் அவங்க உடம்புல போட்டிருக்கும் போதே அந்த கழுத்தில் மேலே இருக்க ஊக்கு இருக்கு பாருங்க, அந்த இடத்த ரெண்டு விரலால் நம்ம ஒரு அழுத்தம் கொடுத்து லைட்டாக பிடிச்சி பார்த்தோம் அப்படின்னா அப்போ அந்த ஷோல்டர் வந்து அவங்களுக்கு டைட்டாக பிடிக்கும். ஒருவேளை இந்த காரணம் தான் இருந்தது அப்படின்னா டைட்டாக பிடிக்கும். அந்த இடத்துல வந்து அவங்களுக்கு ஷோல்டர் வந்து நல்லா அழுத்தமாக இருக்கும், இறங்குற மாதிரி இருக்காது. அப்படி இருந்தது அப்படின்னா இந்த நெக்கில் இருந்து ஒரு 1/4 இன்ச்சு உயரத்தை கம்மி பண்ணிக்கிடலாம். ஒருவேளை எனக்கு அந்த இடத்துல கரெக்டாக தான் இருக்குது, கை தான் வந்து கரெக்டான பாயிண்டில் உட்காராமல் கீழே இழுக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னா ஆம்கூல் ரவுண்டை அவங்க பாடியில் இருக்கிறத கை சுற்றளவு அந்த ஆம்கூல் சுற்றளவை வந்து அளந்துட்டு ப்ளவுஸில் கரெக்டாக இருக்குதா அப்படிங்கிறத இந்த மாதிரி முறையில் செக் பண்ணிக்கிடுங்க.
இந்த வீடியோவில் இந்த ரெண்டு சந்தேகமும் உங்களுக்கு கிளியராக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். புரிஞ்சுதா இல்லையா அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ஆன் பண்ணிடுங்க. இது வரைக்கும் இந்த வீடியோ பொறுமையாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம்.